ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா short chain, long chain, dollar chain, necklace combo set, ஆரம், அட்டிகை, பேங்கிள்ஸ் எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Impon earring, bangles, combo set எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. காதுக்கு தேவையான மாட்டல் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com.
Satyabhama hi. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லாங் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. செயின் டைப் முறுக்கு டைப்லேயே உங்களுக்கு வந்து அழகாக லைன்ஸ் வச்சு பார்க்கவே இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 425 மட்டும்தாங்க. 425 ரூபாய் மட்டும்தாங்க இந்த முறுக்கு செயினோட ப்ரைஸ். இது கூட உங்களுக்கு இந்த மாதிரி தாலிலாம் கஸ்டமைஸ் பண்ணி தரணுனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொக்கன் மீனாட்சி தாலி வச்சு 2 லக்ஷ்மி காயின், 2 குண்டு, 2 நாணல் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு அதிகமாக உருக்கள் வேணும் அப்படின்னாலுமே நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இல்லை எனக்கு இந்த மாதிரி சிம்பிளான உருக்கள் போதும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எங்கள்கிட்ட எல்லா வெரைட்டி செயினுமே அவைலபிளாக இருக்குது. இல்லை இந்த மாதிரி எனக்கு பாக்ஸ் டைப் செயினில் இந்த மாதிரி கோத்து தரணும் அப்படின்னாலும் நாங்கள் கோத்து தருவோம். அடுத்து இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அருணாக்கொடி டைப்லேயே வந்து பாக்ஸ் கட்டிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 இன்ச் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 445 மட்டும்தாங்க. 445 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு வந்து கிறிஸ்டியன் மாங்கல்யம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணுவோம். இல்லை இந்துக்களுக்கு தேவையான மாங்கல்யம் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். கிறிஸ்டியன் மாங்கல்யம்லேயே எங்கள்கிட்ட நிறைய வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. இந்து மாங்கல்யம்ல பார்த்தீங்கன்னா பறவை மாங்கல்யம், பட்ட மாங்கல்யம், நாம மாங்கல்யம், சங்கு மாங்கல்யம், செட்டிநாடு மாங்கல்யம், தேர் மாங்கல்யம், தொப்ப மாங்கல்யம் எல்லா வெரைட்டியுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆந்திராவில் போடுற பொட்டு மாங்கல்யம் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு டைப்பில் கட்டிங் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாக்ஸ் கட்டிங் வச்சு பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 இன்ச்சஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து தாலி உருக்கெல்லாம் சேர்த்து கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 465 மட்டும்தாங்க. 465 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு வந்து டாலர்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பட்டை மாடலில் உங்களுக்கு வந்து லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஷைனிங் டைப்பில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 445 மட்டும்தாங்க.
இதெல்லாம் வாழ்க்கையில்.
445 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இது கூட உங்களுக்கு வந்து டாலர் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. ஜெய் குட்டி ஹாய். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு முறுக்கு செயின்லேயே வந்து 24 இன்ச்சஸில் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா முறுக்கு டைப் செயின்லேயே வந்து 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு வந்து முறுக்கு டைப் செயின் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா முறுக்கு டைப் செயின்லேயே உங்களுக்கு வந்து ஷைனிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் சம்மருக்குலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷைனிங் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னாலும் 24 இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி செயின் கூட உங்களுக்கு வந்து கனெக்டிங் செயின் வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். ஒரு கனெக்டிங் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 75 ருபீஸ் மட்டும் தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் கனெக்டிங் செயின் வேணும், அப்படி உருக்கெல்லாம் கோத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வேணும் எனக்கு, அந்த மாதிரினாலுமே எங்கள்கிட்ட அவைலபிள்ங்க. இந்த கனெக்டிங் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 75 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ இல்லாமல் வெறும் அந்த கனெக்டிங் செயின் மட்டும் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது வந்து உங்களுக்கு வந்து கனெக்டிங் செயினோட செட்டாக வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 445 மட்டும்தாங்க. இந்த செயின் டைப் பார்த்தீங்கன்னா அருணா கொடியில் உங்களுக்கு வந்து பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த செயின் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸே செயின் மாடல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 235 மட்டும்தாங்க. 235 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் வேணும், அந்த மாதிரி வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிளுங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து உருக்கெல்லாம் கஸ்டமைஸ், தாலி உருக்கல் தாலிலாம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாலி செட் ஃபுல் செட் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு டைப் செயின் வச்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு முறுக்கு டைப் செயின் வேணும், அருணாக்குடி செயின் டைப் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இல்லை எனக்கு பாக்ஸ் கட்டிங்கில் இதோ இந்த மாதிரி செயின் வேணும்னாலும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. கலர் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட பொருள் எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் செட்லேயே எனக்கு வந்து இந்த மாதிரி செயினில் வந்து முறுக்கெல்லாம் கோத்து வேணாம், எனக்கு மாங்கல்யமில் கோத்து வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். தாலிலையுமே எங்கள்கிட்ட எல்லா வெரைட்டியுமே அவைலபிள். லக்ஷ்மி காயின் குண்டுலேயே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து 2 டைப் குண்டு இருக்குது. பூசணி குண்டு 1 டைப், டைமண்ட் குண்டு 1 டைப். நாலனில் பார்த்தீங்கனாலுமே எங்கள்கிட்ட வந்து பிளெயின் நாணல், வரி நாணல், டிசைன் நாணல் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. லக்ஷ்மி காயின்லேயும் ஸ்டோன் வச்ச லக்ஷ்மி காயின், ஸ்டோன் இல்லாத லக்ஷ்மி காயினும் அவைலபிளாக இருக்குது. லக்ஷ்மி காயின் மாதிரி கிறிஸ்டியானுக்கு போடுற மாதிரி வந்து மாதா காயின் அப்படி வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க சேல் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் எங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டை டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே கோல்டு லுக் தருது பாருங்கள். நல்லா பட்டையாக வச்சு உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 மட்டும்தாங்க. இது கூட உங்களுக்கு வந்து டாலர்ஸ்லாம் கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. Earrings, ஜிமுக்காஸ், ஐம்பொன், ஃபார்மிங் கோல்ட்ஸ் எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அட்டிகை, காம்போ செட், சோக்கர், நெக்லஸ் எல்லா வெரைட்டியும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி அட்டிகையிலே உங்களுக்கு வந்து காம்போ செட் வேணுமா அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள்கிட்ட கேரளா செட் எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க 30 இன்ச்சஸில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோதுமை டைப்பில் தாங்க செயின் டைப் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 425 மட்டும் தாங்க. 425 ரூபாய் மட்டும் தாங்க இந்த கோதுமை செயினோட ப்ரைஸ். இதுலேயே உங்களுக்கு வந்து தடிமனா வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்ங்க. இதோட மெலிஸ் டைப் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். ஆ.
உமா சுந்தரி ஹாய். இந்த செயின் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா குருமாது டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்க்கவே கோல்டு லுக்கிங் மாதிரி இருக்கு. இது நீங்க டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 345, 345 ரூபாய் மட்டும்தாங்க. இதுலேயே உங்களுக்கு தாலி உருக்கள் கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் நாங்கள் தருவோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் 70 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ருபீஸ் வருங்க. இந்த செயின் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பால்ஸ் வச்சு தாங்க கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பட்டு சேரீ கூட இதை வேர் பண்ணலாங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465, 465 ரூபாய் மட்டும்தாங்க. அழகாக பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பால்ஸ் வச்சு தாங்க டிசைனில் கொடுத்துருக்காங்க.
இதோட இன்ச் பார்த்தீங்கன்னா 34 இன்ச் வருங்க. இதுலேயே 24 எங்ககிட்ட அவைலபிள்ங்க. உங்களுக்கு எத்தனை இன்ச் வேணுமோ வாட்ஸ்அப்பில் மட்டும் எங்களுக்கு ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணுவோம். இந்த செயின் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக குருமாது டிசைனில் தாங்க அட்டாச் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன் வருங்க. எவ்வளோ ஒரு அழகான செயின் பாருங்க. இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
Double type chain.
இது பார்த்தீங்கன்னா டபுள் டைப் செயின்ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 445, 445 ரூபாய் மட்டும்தாங்க.
Thali chain price. முறுக்கு செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525, 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 625. முறுக்கு செயின் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 485. இதில் உங்களுக்கு எந்த செயின் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மாதிரி தாலி உருக்கல்ல பார்த்தீங்கனாலுமே எங்கள்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிள். நாணல், குண்டு எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிள். நாணல் பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். குண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். லக்ஷ்மி காயின் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 175. அன்னம் காயின் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 180. மாங்காய், ஸ்டோன் மாங்காய், பீகாக் மாங்காய் எல்லாமே ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 175 ருபீஸ் மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். ஸ்டோன் மேங்காவோட ஒரு பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220.
இந்த செயின் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கு பூ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பண்ற மாதிரி சங்கிலி டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இது நீங்க காலேஜ் வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை டெய்லி வேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 365, 365 ரூபாய் மட்டும்தாங்க. ப்ராடக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ப்ராடக்ட் எல்லாமே நல்ல ப்ராடக்ட் தாங்க. ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கவே. இது ரொம்ப இந்த செயினோட இன்ச் பார்த்தீங்கன்னா 24 வரும். அழகா உங்களுக்கு பூ வச்ச டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
கால் நம்பர்.
பாருங்க, இந்த செயின் ஃபுல்லாமே இப்போ நான் காட்டினது எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கோதுமை செயின்னு சொல்லுவாங்க. இதில் கூட உங்களுக்கு உருக்கள் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு எந்த மாதிரி உருக்கள் வேணுமோ அந்த நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். எங்ககிட்ட சரடு செயின் கூட அவைலபிள்ங்க. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 465 வரும். 465 ரூபாய் வருங்க. 13 செயின் காட்டுங்க மேம். எந்த மாதிரி செயின் கேட்குறீங்க நீங்கள்?
வங்கி மோதிரம்.
இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா வங்கி மோதிரம்.
இது
யூ ஷேப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green, pink and white stone வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. வங்கி மோதிரம் சொல்லுவாங்க இதை. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 185, 185 ரூபாய் மட்டும்தாங்க. வங்கி மோதிரத்துலேயே எங்ககிட்ட கலர் கலர் ஸ்டோன் இருக்கு பாருங்க.
இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட்.
இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வங்கி மோதிரத்துலேயே உங்களுக்கு எந்த மோதிரம் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் விசிட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. உங்களால் நேரில் வர முடியலனாலும் நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற
தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும். நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இதில் உங்களுக்கு எந்த மோதிரம் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஆல் டைம் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
என்ன செயின்?
ஷார்ட் செயின் தோ ஷோ பண்ணுறேன் மேம்.
நிவி ஹாய். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் தாங்க பார்க்க போறோம்.
இப்படி போடும்போது இப்படி தெரிஞ்சிச்சு. ஸ்ட்ரைட்டாக தானே பிடிச்சிருக்கேன்.
இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த செயின் பாருங்க. இந்த செயின் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு டைப்லேயே மெலிசா கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி பால்ஸ் வந்து சென்டர்ல சென்டர்ல அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் காலேஜ் வேர், டெய்லி வேர்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 285 ருபீஸ் மட்டும்தாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணாம், கொஞ்சம் பாக்ஸ் டைப்பில் தடிமனாக வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் கட்டிங்லேயே தடிமனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 265 ருபீஸ் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 80 இன்ச்சஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செயின் வேணாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செயின் கூட உங்களுக்கு வந்து டாலர்ஸ் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயின் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருணாக்குடி டைப்ல மெலிசா கொடுத்துருக்காங்க பாருங்க. பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 385 ருபீஸ் மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த ஷார்ட் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோதுமை டைப்லேயே பிளாக் மணி வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 80 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 385 ருபீஸ் மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு வந்து எந்த ஷார்ட் செயின் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. Combo set, bangles, earring, jhumkas, தாலி செயினுக்கு தேவையான உருக்கள்னு அனைத்து ப்ராடக்ட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் எங்கள் லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே thank you. எங்கள் லைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.